அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க வாழைப்பழ தோலை நம்ம தூக்கி வீசும்போது சத்தம் போடுவாங்க. தோலில் தானே எல்லா சத்தும் இருக்குது, அதை தூக்கி ஏன் வீசுறேன்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. அவங்க அதை கழுவி சாப்பிடுவாங்க. நம்ம அதை விரும்புகிறதில்ல. ஆனால் உண்மையிலேயே வாழைப்பழ தோலில் அதிக சத்து இருக்குது என்பது தான் உண்மை. மனிதர்கள் அதை தாராளமாக சாப்பிடலாம். என்ன ஒரு கண்டிஷன், அதை நீங்கள் கொஞ்சம் சுத்தம் பண்ணி சாப்பிடணும். ஏன்னு சொன்னால் நம்ம தோட்டத்துலேருந்து வர்றதுனால அந்த பழங்கள் மேலே பூச்சிகள் ஏதாவது தங்கி இருந்திருக்கலாம், எச்சம் ஏதாவது போட்டிருக்கலாம். அதை நம்ம கழுவி சாப்பிடும்போது அதை அவாய்ட் பண்ணலாம். ப்ளஸ் அதில் வந்து கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால அந்த உரங்கள் கரைசல்கள் அந்த பழத்தோல் மேலே பட்டிருக்கலாம். அதனால் நம்ம கழுவி சாப்பிடும்போது நமக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. இந்த வாழைப்பழ தோலில் அப்படி என்ன தான் சத்து இருக்குது, அதை சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, விட்டமின் B6, vitamin B12 மற்றும் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் எல்லாம் இருக்குது. அதிக அளவிலான நார்ச்சத்து இந்த வாழைப்பழத்தில் இருக்குது. அது மனிதருடைய செரிமானத்துக்கு உதவும், கொழுப்பையும் கட்டுப்படுத்த உதவும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிற இந்த வாழைப்பழத்தோலை நாம் ஏன்னா சாப்பிட்றதே கிடையாது. சரி, அட்லீஸ்ட் செடிகளுக்காவது உதவட்டும். வாழைப்பழத்தோலை வந்து அப்படியே பச்சையாக கழுவி சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு அது சாப்பிட கடினமாக இருந்தால் அவங்க அதை வெட்டி சமைச்சு சாப்பிடலாம். சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதை சமைச்சு மற்ற காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடலாம். ஒரு சில பேர் அழகுக்காக இந்த வாழைப்பழத்தோலை முகத்தில் தேய்ப்பாங்க. சிலருக்கு அது அலர்ஜியை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் அப்படி செய்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன துண்டை வெட்டி ஒரு சைடில் முகத்தில் தேய்ச்சி பார்த்து ஒத்துக்கிறதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த வாழைப்பழத்தோலில் ஒரு கூடுதல் நன்மை என்ன சொன்னேன்னா, இது தோலில் இருக்கிற ஆக்சிஜனேற்றுகள் நம்ம உடலை சுத்தமாக வைக்கிறதுக்கு உதவும். ப்ளஸ் உடலில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றவும் இந்த தோலானது உதவி செய்யும். மனிதர்கள் வாழைப்பழ தோலை சாப்பிடும்போது ரெண்டே ரெண்டு விஷயந்தான் கவனிக்கணும். ஒன்று, அது சுத்தமாக இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், அளவுக்கு அதிகமான வாழைப்பழ தோலை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அது அஜீரண கோளாறை உருவாக்கும். நீங்கள்.